அனைவருக்கும் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் சந்தோஷின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோல நம்ம வந்து எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, அதாவது வந்து உங்களுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து, உங்களுடைய சொத்து விஷயங்கள்ல யாருக்கு வந்து பிரச்சனை இருக்கும், லீகல் பிரச்சனை யாருக்கு இருக்கும், சொத்தை வந்து தேவையில்லாம அனாவசியமா வித்துட்டு வேற இடத்துல போயிட்டு செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், இல்லை சொத்து மூலியமாக ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பு. இதுல வந்து நிறைய அமைப்பு இருக்கு. நான் ஒன்று ஒன்றா சொல்றேன், நீங்க பாருங்க உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் அசையும் சொத்து அசையா சொத்து அப்படின்னா உங்களுக்கு எந்த வீடுன்னு பாத்தீங்கன்னா லக்னத்திலிருந்து 4வது வீடு, your fourth house. அதுதான் வந்து அசையும் சொத்து அசையா சொத்து. உங்களுடைய அசெட்ஸ் அது வந்து ஃபோர்த் ஹவுஸ். ஸோ இப்போ இந்த ஃபோர்த் ஹவுஸ் வந்து ஏதாவது ஒரு வழியில கெட்டு போச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா சொத்துல பிரச்சனை இருக்கும். எப்படி கெடும் அப்படின்னா, ஃபோர்த் லார்டு இருக்கு இல்லைங்களா, நாலாவது வீட்டை ஒரு கிரகம் வந்து ஆட்சி செய்யும். ஃபோர்த் லார்ட், அந்த கிரகம் வந்து மூணாவது வீட்டுல இருந்தது அப்படின்னால் நீங்க சொத்தை வந்து வித்துட்டு வேற இடத்துக்கு போற மாதிரி ஆயிடும். பூர்வீக சொத்து வந்து நீங்க வித்துருவீங்க, அந்த மாதிரி அமைப்புகள் உருவாயிடும். ஏன் அப்படின்னா தேர்ட் ஹவுஸ் வந்து ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா தேர்ட் ஹவுஸ் வந்து 12th house ஆயிரும். ஃபோர்த் ஹவுஸை வந்து நம்பர் 1 எடுத்தீங்க அப்படின்னா தேர்ட் ஹவுஸ் வந்து 12th house ஆயிடும். ஸோ 12th house வந்து லாசஸை சிக்னிஃபை பண்ணுது. ஸோ இந்த நாலாவது வீடே வந்து லாஸ்ல உட்காரும்போது சொத்து வந்து லாஸ் ஆயிரும் அப்படின்னு வந்து ஈஸியாக சொல்லிடலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த ஃபோர்த் ஹவுஸ்ல தேர்ட் லார்ட், மூணாவது வீட்டுக்குரிய கிரகம் நாலாவது வீட்டில் இருந்துச்சுனாலும் சொத்தை வந்து இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிடலாம். ஒன்று வித்துருவீங்க, இல்லைன்னா எதனா ஒரு பிரச்சனையால வந்து அது வந்து பறி போகக்கூடிய நிலைமை வந்து உருவாகிவிடும் அப்படின்னு சொல்லிடலாம். So third house fourth house அதை வந்து பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அமைப்புகள் உருவாகும். அதே மாதிரி இப்போ இந்த லீகல் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து வருது இல்லைங்களா. சிவில் கேஸில் போயிட்டு சொத்து வந்து மாட்டிக்கும். ஒரு 50 வருஷம் 60 வருஷம் கேஸ் இழுத்துட்டே போகும். அந்த மாதிரி அமைப்பு எதனால வருதுன்னா உங்களுடைய லக்னத்திலிருந்து சிக்ஸ்த் ஹவுஸ் அதை பாருங்க. சிக்ஸ்த் ஹவுஸ் லார்டு வந்து ஃபோர்த் ஹவுஸ்ல உட்கார்ந்தாரு அப்படின்னா உங்களுடைய சொத்து கேஸ்ல மாட்டிக்கும். அதே மாதிரி ஃபோர்த் ஹவுஸ் லார்டு போயிட்டு சிக்ஸ்த் ஹவுஸ்ல உட்கார்ந்தாருன்னா உங்க சொத்து வந்து லீகல் பிரச்சனையில மாட்டிக்கும் வம்பு வழக்கு, தகராறு, பங்காளி பிரச்சனை, அடிதடி இதெல்லாம் வந்து நடக்கும். இந்த மாதிரி அமைப்பு ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய எதிரிகள், சிக்ஸ்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய கோர்ட்ல கேஸ் நடக்கிறது. ஸோ நாலாவது வீடும் ஆறாவது வீடும் சம்மந்தப்படும் போது 4th house and 6th house சம்மந்தப்பட்டுச்சுனால் இந்த மாதிரி வம்பு தும்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய அமைப்பு வந்து உருவாயிடும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு காம்பினேஷன் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொத்து மூலியமாக உங்களுக்கு வந்து இன்கம் வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து வந்து எப்பவுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய செகண்ட் ஹவுஸ் அது வந்து 11th ஹவுஸாக வந்துடும். ஸோ 11th house எதை சிக்னிஃபை பண்ணுது? லாபங்கள். ஸோ ஃபோர்த் லார்டு வந்து செகண்ட் ஹவுஸ்ல இருந்தாலும் இல்லைன்னா செகண்ட் லார்டு வந்து ஃபோர்த் ஹவுஸ்ல இருந்தாலும் உங்களுக்கு வந்து சொத்து மூலமா பண வரவு இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சொத்து மூலியமா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்னா உங்களுடைய வீடு, பிளாட்டு, அப்புறம் வந்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா உங்களுடைய வீடு, பிளாட்டு. மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா உங்களுடைய வண்டி வாகனம், அப்புறம் வந்து கால்நடைகள், இதெல்லாம் வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ இது ரெண்டுத்துக்குமே பொருந்தும். அது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபோர்த் ஹவுஸ்ல வந்து ராகு இருந்துச்சுனால் அது வந்து ரொம்ப டேஞ்சரஸான காம்பினேஷன். சொத்து மூலமா வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். எப்படின்னா பூர்வீக இடத்தை விட்டு உயிருக்கு பயந்து வெளியேறக்கூடிய அமைப்புகள் உருவாகிவிடும் நாலாவது வீட்டுல ராகு இருந்துச்சுன்னா. இது வந்து ஆல்ரெடி நான் வந்து fourth house Rahu in fourth house ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ஃபோர்த் ஹவுஸ்ல ராகு இருந்தால் இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல சனி பகவான் வந்து நாலாவது வீட்டை பார்த்தாருன்னா உங்களுக்கு ஃபோர்த் ஹவுஸ் காலி பண்ணி விட்டுருவார். அசட் வந்து உங்களுக்கு காலி ஆயிடும். ஏன்னா சனியோட பார்வை வந்து ரொம்ப கொடுமையான ஒரு பார்வை, அது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ செகண்ட் ஹவுஸ்லேருந்து சனி வந்து செகண்ட் ஹவுஸ்ல இருந்துச்சு அப்படின்னா ஃபோர்த் ஹவுஸை பார்க்கலாம் இல்லைங்களா, தேர்ட் ஆஸ்பெக்ட். ஸோ ஏதோ ஒரு விதத்துல சனி வந்து நாலாவது வீட்டை பார்த்துச்சுனால் உங்களுக்கு சொத்துக்குண்டான அமைப்புகள் பிரச்சனையில போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய சொத்து மூலமா உங்களுக்கு பண வரவா இல்லை நஷ்டமா அப்படின்னு வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப மோசமான அமைப்பு இருந்தால் அதுக்கு வந்து நீங்க பரிகாரம் செய்யலாம். கோவில் வழிபாடு, தெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து நீங்க வந்து தள்ளி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நீங்க வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்புறம் வந்து நான் கோஷாலா அமைக்கிறதுக்காக க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன், பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.